Hi viewers, welcome back to Dear Tour channel. ஒரு சின்ன பிரேக் அப்புறம் திரும்ப உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற உலுரு என சொல்லப்படும் அயர்ஸ் பாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாறையானது ஆஸ்திரேலியாவின் மத்திய பகுதியில் அமைந்துள்ள ஒரு பெரும் மணற்கல் பாறை. இது அலிஸ் ஸ்ப்ரிங்ஸ் நகரிலிருந்து தென்மேற்கே நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரியங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. இடத்திற்கேற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் பச்சோந்தியை போல தட்ப வெப்ப நிலைக்கேற்ப தன் நிறத்தை மாற்றிக்கொள்ளும் குன்று இது. இதனால் இது பச்சோந்தி குன்று என்று அழைக்கிறாங்க. மணற்பாறைகள் மற்றும் சிறு சிறு கற்களால் உருவான பாறைகளால் ஆனது இக்குன்று. முட்டை வடிவம் கொண்ட இப்பாறையின் அடிவாரத்தில் உள்ள குகைகளில் மிக பழமையான பழைய ஓவியங்களும் செதுக்கப்பட்ட சில உருவங்களும் உள்ளன. இந்த குன்று உலகிலேயே தனி குன்றாக இருக்கும் மிகப்பெரிய பாறைகளில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இது முன்னூற்றி முப்பத்தெட்டு மீட்டர் உயரமும் அடிபாகத்தில் பத்து கிலோமீட்டர் அகலமும் கொண்டது. இந்த குன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூணில் டபிள்யு ஜி கோஸி என்ற ஆங்கிலேயரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அப்போது ஹென்றி ஏயர்ஸ் என்பவர் ஆஸ்திரேலியாவின் பிரதமராக இருந்ததால் அவர் பெயரால் இந்த பாறைக்கு வச்சிருக்காங்களாம். சிவப்பு நிறத்தில் இருக்கு இந்த பாறை சூரிய உதயத்தின் போதும் மறைவின் போதும் ஊதா மற்றும் அடர்ந்த சிவப்பு நிறத்தில் தக தக என எரிவது போல் தோற்றமளிக்கும். இதேபோல் சூரியன் மறையும் போது ஊதா நிறம் இதில் படிந்திருப்பதை பார்க்கலாம். காலையிலிருந்து மாலை வரை சூரியன் வெப்பநிலை மாற மாற இதன் நிறங்களும் மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, ஊதா என மாறிக்கொண்டே இருக்குமாம். இந்த பாறைக்கு அருகில் மவுண்ட் ஓல்கா தேசிய பூங்காவின் ஆஸ்திரேலியா அரசு அமைத்துள்ளது. இந்த பாறையும் பூங்காவில் உள்ள gankaru, பண்டிகூட்ஸ் போன்ற பல அரிய விலங்குகளையும் காண உலகெங்கிலும் ஆயிரக்கணக்கானவர்கள் வருகின்றனர். உலுரு என்பது பாரம்பரிய உரிமையாளர்களான அனங்கு என்ற பூர்வக்குடி மக்களுக்கு ஒரு புனிதமான இடமாகும். மேலும் இது ஆஸ்திரேலியாவின் மிகச்சிறந்த அடையாளங்களில் ஒன்றாக இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு போனால் இந்த இடத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒரு டூர் பிளேஸில் மீட் பண்ணுவோம். பாய்.